ஓகேவா? ஊருக்கு தேவையான சாமான்லாம் கொண்டு போக போகிறோம். இப்போ பேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கேக்கு. இந்த கேக்கு, இது என்ன பேர்? என்ன இது பேர்?
ம். சரி கேக்குதே.
கேக்கில் இது பேர் இருக்கும்ல, இது பேர் என்னன்னு தெரியல.
ஆட்டுக்கால் கேக்கு.
ஆட்டுக்கால் கேக்கா? ஆட்டுக்கால் கேக்குங்களா? ரவையில் செய்கிறதானே? மைதாவும் ரவையும் ரெண்டுலையும் செய்கிறது. ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்குமா? அது ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அது ஒரு பை, கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ இருக்குமா? ஆ,
சரி.
அது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கெடாமல் இருக்கும். இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். என்ன கதை உள்ள வச்சிடவா?
வேணாம் வேணாம்.
போக சொல்லிட்டியோ? கொடுத்தா என்ன அது? இது தூக்கி உள்ளே வச்சிருவோம். தள்ளுடா தள்ளுடா தள். தூக்கி உள்ளே வச்சுட்டு, அதுக்கப்புறம் இது வந்து ஊறுகாய். இது வந்து பூண்டு ஊறுகாய். இது ஒரு மாதத்துக்கு வரும். இது வந்து வத்த குழம்பு. இது ஒரு 20 நாளைக்கு, 15 நாளைக்கு, 20 நாளைக்கு வரும். இதையும் உள்ளே வச்சிருவோம். உள்ளே வச்சிருவோமா? ஆ, இப்போ லீவ் போனோம்னா அக்டோபர் நவம்பர் மாதம் தான் வரணும். 3 மாதம் வரைக்கும் திங்கிற பொருள். அப்புறம் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் டப்பா, ஒரு அரை கிலோ ஸ்நாக்ஸ். இது 1 கிலோவா?
ஓகே. ஓகே.
ஓலைச்சோவா? அது பேர் ஓலைச்சோவா. அரை கிலோ, 1 கிலோ, அரை கிலோவா? அது அரை கிலோ. இதையும் வச்சுருவோம். அதுக்கப்புறம் 2 பாக்கெட் முறுக்கு. போன நேரம் படி 2 பாக்கெட் முறுக்கு. என்ன இது? என்ன முறுக்கா? அரிசி முறுக்கா? ஆ, அரிசி முறுக்கு 2 பாக்கெட்டு. இது உடையாம கொண்டு போக முடியாது, எப்படி உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் கடலச்சு ஒரு 4-5 பாக்கெட்டு கடலச்சு. இது கொக்கச்சா? இது கொக்கச்சு. இது வந்து டியூட்டியில் இருக்கும்போது சாப்பிட்டுக்கலாம். அதுக்குள்ளே வச்சிடலாம். ஆ, உள்ளே வச்சிருவோமா? சரி. அதுக்கப்புறம் சிப்ஸு. போடலாம். எப்படி சிப்ஸு? தள்ளிக்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆ, உட்கார். ஆ, இது வந்து சிப்ஸு. இது வந்து சிப்ஸு.
இது வந்து சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து கடலை, வறுத்த மசால் கடலையா? மசால் கடலை இது வேணாம், எடுத்தா வேணாம். மசால் கடலை இது 1/4 கிலோ. இது ஒரு பாக்கெட்டு. அப்புறம் இது வந்து கேக்கு, சீடை கேக்கு, சின்ன சின்ன கேக்கு, அது ஒரு பாக்கெட்டு. இது வந்து காராச்சேவு, இது ஒரு 1/4 கிலோ. இதெல்லாம் வந்து தேவட்டையில் வாங்கணும். தேவட்டை ஸ்வீட் கடையில் வாங்கணும். அவங்களே செய்கிறதெல்லாம். இது ஒரு 3 மாதத்துக்கு, 2.5 மாதம், 3 மாதத்துக்கு இந்த சாமான் தான். அவ்வளோதான் முடியுது. இது வந்து ஹேண்ட்பேக்கு. இதில் வந்து ப்ரஷ்ஷு, ஒரு பூட்டு கிடக்கு, இதை லாக் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் ஷேவிங் செட்டு, ஹெட்ஃபோனு, அப்புறம் இது ப்ரஷ்ஷு, இதை போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதில் வந்து ட்ரெஸ்ஸை வச்சுக்கலாம், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் இவ்வளோதான் packing. நான் ஏர்போர்ட் போட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். Thank you. சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. 1, 2, 3. இது 4 எனக்கு, இது 3 ஃப்ரெண்டு கேட்டாங்க அவங்களுக்கு, இந்த ஊறுகாய் எனக்கு. பேக்குக்குள்ளே அடிச்சிடலாம் அதை. 2, 3, 2 ஊறுகாய் பாட்டிலு. முறுக்கு வச்சிடவா? உடஞ்சிருவா? அது வாய்ப்பு இருக்குது உடைய. இதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு இந்த முறுக்கு சந்தையில். என்ன வெஞ்சனம் வைக்க போறியா? எதுக்கு? இந்த 2 பாக்கெட்டு முறுக்கும் இந்த செவ்வாழை, இந்த செவ்வாழை
அந்த கேக்ல என்ன கொஞ்சம் கொடுங்க, வீட்டுக்கு செஞ்சது.
வேணாம். இந்த செவ்வாழை இங்கே அது உத்தரகாண்டில் கிடைக்காது அந்த செவ்வாழை. இது ரெண்டும் கெஸ்ட்டுக்கு. இதை புட்டியெல்லாம் அது ரெண்டையும் சின்ன பேக்கில், ஹேண்ட் பேக்கில் வச்சிடலாம் உடையாம. அவ்வளோதான். அதையும் போடு, அதையும் போட்டு, ஹெட்ஃபோனை போட்டு. போட்டியா உள்ள? எல்லாத்தையும் போட்டியா? ஆதார் கார்டு ஒரிஜினல் உள்ளே வச்சுருவோம். டூப்ளிகேட் எங்கே இருக்குது? நான் வைக்கல டூப்ளிகேட்டு.
இங்கே வச்சிருக்கேன் ஒரிஜினலு. இந்த இருக்கு பர்ஸு. பர்ஸை எடுத்துட்டு packing முடிஞ்சது. அடுத்து வந்து ட்ராவல் vlog பார்க்கலாம். Thank you.